ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். இன்னொரு கேபேஜ் தோரனுமாயிட்டாണ് ഞാൻ വന്നേക്കുന്നത്. ഇന്ന് கொஞ்சம் தமிழில் பேசலான்ட்டு இருக்கேன். ஸோ யாராவது தமிழில் யாராவது கேட்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. ஏன்னா மலையாளிஸ் வந்து தமிழில் பேசும்போது கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம்னு இருக்கும், ரொம்ப ஃப்ளூவெண்ட்டாக வராது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் மன்னிச்சிடுங்க, சாரி. அடுப்பு பற்ற வச்சு அதில் வடைச்சட்டி வச்சுட்டேன். வடைச்சட்டி சூடானதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் தாளிக்கிறதுக்காக நான் வந்து கடுகு மட்டும்தான் போட்டிருக்கேன், உளுந்து பருப்பு எதுவுமே போடலை. கடுகு பொட்டி வந்ததுக்கப்புறம் அதில் கொத்தி வச்சு இருந்த கேபேஜு, பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை போட்டுட்டேன். போட்டுட்டு அப்புறம் நன்னாயிட்டு வதக்கினேன். ஏன்னா ஊரெல்லாம் அம்மா எல்லாம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, கேபேஜு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருந்ததுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு, கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொஞ்ச நேரம் வச்சுடுவேன். அதிலேருந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி ஒழுகி வரும். அந்த தண்ணி மாற்றிட்டு மீதி இருக்கிற இதை கேபேஜ் எடுத்து தான் பொரியல் பண்ணுவாங்க. நான் இங்கே அது எதுவுமே பண்ணலை. இப்போது வேக வைக்கிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி இதே மாதிரி எல்லாம் சைடில் இருந்தெல்லாம் ஒரு சின்னதாக ஒரு இடத்துல கொண்டு வந்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டேன். வேக வச்சதுக்கட்டு இது வந்து அரைக்கிறதுக்காக என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னா, ஒரு 3 ஸ்பூன் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரு பல் பூண்டு, அது போட்டு மிக்சியில் வச்சு ஜஸ்ட் ஒன்று க்ரஷ் பண்ணி எடுத்திருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ வந்து வெந்திருக்கும். ஸோ பார்க்கலாம், வெந்துருச்சு. இது வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். அதனால் நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை வேக வைக்க போகிறேன். அப்புறமா அரைப்பு போட்டு மூடி வச்சுருக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால் நான் இன்னும் தண்ணி ஊற்றுறேன். நான் தமிழில் பேசுகிறது ரொம்ப இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், ஆனால் ட்ரை பண்ணுறது தான். ஸோ அதனால் ஏதாவது அடையில என்ன சொல்கிறது, அதுக்கு ஏதாவது கஷ்டமாக இருந்துச்சுன்னா யாரும் ஏதாவது இன்னும் சொல்லாதீங்க ப்ளீஸ். இன்னும் கொஞ்சம் வேகிறதுக்காக மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் அதை வேக வச்சிட்டேன். அப்புறம் பார்க்கலாம், தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் அரைப்பை அதில் போட்டுட்டேன். இனி எதுவும் கொஞ்சம் நேரம் வந்து நான் வந்து எதுவும் ஸ்பூன் வச்சு எதுவும் கிளற போகிறது கிடையாது. ஸோ அது வந்து மூடி வச்சுட்டேன். மூடி வச்சு தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு, அரைப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, அது வந்து உப்பு நான் கடைசியாக தான் போடுவேன் எப்போ பொரியல் பண்ணாலும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு அதை கிளற போகிறேன்.
எப்போவுமே வந்து என்ன சொல்ல, என்னோடய பொரியல்ஸ் எல்லாமே நான் இப்படி தான் பண்ணுவேன். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வேக வச்சதுக்கு அப்புறமா தான் நான் வந்து எப்போவுமே பண்ணுவேன். இப்போது நல்லா வெந்துருச்சு. மசாலாவும் தேங்காய் அரைச்சி அது மசாலா பொரியலுக்கு வேண்ட மசாலாலாம் வெந்துருச்சு. அது வந்து நல்லா கிளறி விட்டுட்டு இருக்கேன் நான். மூச்சு அடைக்குது, அதனால தான் வந்து சத்தம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஏன்னா எனக்கு ரொம்ப நேரம் பேச முடியாது, தொண்டை வந்து அடைச்சிக்கும். நல்லா வெந்துருச்சு. மசாலா எல்லாம் இன்னும் கொஞ்சம் உப்பு வேணும், அதனால் கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு இன்னும் அந்த உப்பு வந்து எல்லா இடத்துலையும் வர்றதுக்காக இன்னும் கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இன்னொரு கொஞ்ச நேரம் நான் விட்டுருவேன். இப்படி கிளறி விட்டுட்டு எனக்கு எப்போவுமே கிளறி கிளறி யூஸ் பண்ணுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அது வந்து வெந்துருச்சு. நான் வந்து இன்னொரு பவுலில் மாற்றியாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கேபேஜ் பொரியல் பண்ணுற வேலையும் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். எப்போவுமே வந்து அலுமினியம் பாத்திரத்தில் செஞ்சோன்னா இன்னொரு பாத்திரத்தில் நான் சூடாகவே மாற்றி வச்சுடுவேன். Thank you.